எல்லாரும் முன்னாடி நீங்கள் மதிப்பாக இருக்கணுமா? அப்போனா நான் சொல்கிற விஷயத்த கடைப்பிடிங்க. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நல்லா குளிச்சுட்டு, நல்ல அழகான ஆடைகள் அணிஞ்சு, நல்ல ஒரு வசீகரமான ஒரு புன்னகையோட நீங்கள் எல்லார்கையிலையும் பழக பாருங்கள். தேவையில்லாமல் ஒருத்தரை வந்து கவரணுன்றதுக்காக அவங்க முன்னாடி அடிக்கடிக்கு போய் நின்றுட்டு, அவங்கள மாதத்தில் ஒரு பத்து வாட்டி போய் பார்த்து நான் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கும் வெறுப்பாகும். அதனால் உங்களுடைய மதிப்பும் கண்டிப்பாக கம்மியாகும். உங்கள் சொந்த பந்தத்துக்கு கையில் போகிறீங்க, அங்கே போயிட்டு நான் ரொம்ப காமெடி பண்ண போகிறேன், ரொம்ப எல்லாரையும் அட்ராக்ஷன் பண்ண போகிறேன்னு சொல்லி எதன்னா வந்து உங்களை வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி பண்ணி நீங்கள் வந்து காட்டினீங்கன்னா, அதை வந்துட்டு பாரு ஜோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்க சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சிரிப்பு வரும். ஆனால் அது உண்மையான அன்பாக இருக்காது. அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை எப்பவுமே வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க. எப்பவுமே ஒரு இடத்துல உங்களுக்கு அவமானம் நடக்குது, பிரச்சனை நடக்குதுன்னா அது சொந்தக்காரராக இருந்தால் எடுத்து சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் எங்களை வந்து பேசாதீங்க, இது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி. இல்லை வேறு ஆட்களாக இருந்தால் அவங்க கையில் பழகவே பழகாதீங்க. சில நண்பருங்க வந்து உங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் விலகி நில்லுங்க. உங்களோட அருமை அவங்களுக்கு புரிய சொல்ல கண்டிப்பாக அவங்களே வந்து நம்ம பண்ண தப்பு தான், இவங்க தேவை அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய சொல்ல உங்களுடைய கம்பீரம் என்றைக்கும் பொலிவோடு இருக்கும்.